Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ இதுக்கான கரண்ட் அஃபேர்ஸ் நாம் எதை அடிப்படையாக வச்சு படிக்கலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான தேர்வு தேதி டிஎன்பிஎஸ்சி ஆனுவல் பிளானரில் வெளியிட்டாங்க. ஸோ இந்த கரண்ட் அஃபேர்ஸ் இதில் வந்து குறைந்தபட்சம் ஒரு பத்து கேள்விகள் வரைக்கும் நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த நடப்பு நிகழ்வுகளில் நாம் எதெல்லாம் படிக்கணும், ஸோ அதை எதிலிருந்து படிக்கலாம், அது பற்றின முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் அந்த தேர்வுக்கு இந்த கரண்ட் அஃபேர்ஸ் நடப்பு நிகழ்வுகளில் என்னென்னலாம் படிக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு டிஎன்பிஎஸ்சி வந்து அதிகாரப்பூர்வமாக ஒரு செய்தி வெளியீடு, அதாவது சிலபஸ் பாடத்திட்டம் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதில் என்னெல்லாம் படிக்க சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம முதல்ல பார்த்துருவோம். நடப்பு நிகழ்வுகள், அதில் வந்து அண்மை நிகழ்வுகளின் தொகுப்பு, அதாவது சமீப காலத்தில் நடந்த நிகழ்ச்சிகளுடைய தொகுப்பு தான் மெயினாக கேட்பாங்க. ஸோ அதில் என்னெல்லாம் வரும், அதாவது தேசிய சின்னங்கள், மாநிலங்கள் குறித்த விவரங்கள். தேசிய சின்னங்கள் அப்படின்போது புதுசாக புதிதாக வந்து மத்திய அரசு அல்லது மாநில அரசு உருவாக்கின அந்த அடையாள சின்னங்கள், உதாரணமாக வந்து புதிதான பார்லிமெண்ட்டு, ஸோ அது துவங்கப்பட்ட நாள், இது மாதிரியான முக்கியமான விஷயங்கள் வந்து அந்த கரண்ட் அஃபேர்ஸில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி மாநிலங்கள் குறித்த விவரங்கள், உதாரணமாக வந்து இப்போ ஆந்திரா வந்து இரண்டு மாநிலங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதற்கான அந்த தலைநகரம் அது வந்து குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஒரே தலைநகரமாக இருக்கும், அதற்கு பின்னால் புதிய தலைநகரங்கள் உருவாக்கப்படும். இது மாதிரியான அந்த மாநிலங்கள் பற்றின தகவல்கள் இதெல்லாமே வந்து கரண்ட் அஃபேர்ஸில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. செய்திகளில் இடம்பெற்ற சிறந்த ஆளுமைகள், இடங்கள். ஸோ செய்திகளில் சிற இடம்பெற்ற சிறந்த ஆளுமைகள் அப்படின்போது புதிதாக துவங்கி வைக்கப்படக்கூடிய ஒரு திட்டம், உதாரணமாக ஒரு போர் கப்பல் வந்து நாட்டுக்கு அர்ப்பணிக்கப்படுது அப்படின்னா எந்த துறைமுகத்தில் யாரால் வந்து அது நாட்டுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது, ஸோ இது மாதிரியான விஷயங்கள். அதே மாதிரி விளையாட்டு, நூல்கள், நூலாசிரியர்கள். விளையாட்டு அப்படின்போது உங்களுக்கே தெரியும், விளையாட்டில் வீரர்கள் செய்த சாதனை, உதாரணமாக செஸ் மாதிரியான போட்டிகளில் இந்தியாவுக்காக பதக்கம் வென்றது யார், உலக சாம்பியனாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது யார். அதே மாதிரி இப்போ நமக்கு சமீபத்தில் நடந்த அந்த பாராலிம்பிக், அதில் வந்து தமிழகம் சார்பு, அதாவது இந்தியா சார்பில் உயரம் தாண்டுதலில் நம்ம தமிழகத்தை சேர்ந்த வீரர் வந்து மாரியப்பன், அவர் வந்து பதக்கம் வென்றிருந்தார். ஸோ அந்த அது பற்றின தகவல்கள், இது மாதிரி விளையாட்டுத்துறை சார்ந்த வென்ற பதக்கங்கள், வென்ற நபர், இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு விளையாட்டுத்துறையில் வந்து கண்டிப்பாக கேட்கப்படும். நூல்கள், நூலாசிரியர்கள். ஸோ நூல்கள் நூலாசிரியர்கள் வந்து குறிப்பாக வந்து சாகித்ய அகாடமி பரிசு பெற்றது, அதே மாதிரி உலக அளவில் பார்த்தோம் அப்படின்னா நோபல் பரிசு பெற்ற அந்த எழுத்தாளர், புத்தகம், இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு நூல்கள், நூலாசிரியர் அதில் வந்துடும். நலன் சார்ந்த அரசு திட்டங்கள், தமிழ்நாடு மற்றும் இந்தியாவின் அரசியல் கட்சிகளும் அரசியல் ஆட்சியியல் முறைகளும். ஸோ நலன் சார்ந்த அரசு திட்டங்கள் அப்படின்னா உங்களுக்கே நிறைய தெரியும். உதாரணமாக இப்போ தமிழ்நாட்டில் வந்து கடந்த ஒரு வருடமாக அந்த மகளிர் உரிமை தொகை அந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்பட்டு வருது. அது யாரோட பிறந்த நாளில் துவங்கப்பட்டது? அது வந்து அறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாளில் அந்த திட்டம் வந்து துவங்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இது மாதிரி உங்களுக்கு அந்த அரசு திட்டங்கள், அது சார்ந்த அந்த தேதிகள், இடங்கள், இது மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த அரசு திட்டங்கள் சார்பில் உங்களுக்கு வரும். இந்தியாவின் அரசியல் கட்சிகள் மற்றும் ஆட்சியல் முறைகள். ஸோ அரசியல் கட்சிகள் பற்றின செய்திகள், ஆட்சியியல் முறைகள், ஸோ புதிதாக நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய அரசு திட்டங்கள், அது பற்றின தகவலாம் இதில் வந்து உங்களுக்கு கேட்கப்படும். அடுத்து அறிவியல் மற்றும் அறிவியல் தொழில்நுட்பத்தில் அண்மை கால கண்டுபிடிப்புகள், புவியியல் அடையாளங்கள், தற்போதைய சமூக பொருளாதார பிரச்சனைகள். ஸோ அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம், அதில் வந்து அண்மை கால கண்டுபிடிப்பு. இதில் வந்து குறிப்பாக வந்து குறிப்பிட்ட விதமான நோய்களுக்கு என்ன விதமான மருந்து கண்டுபிடிக்கப்பட்டது, ஸோ எந்த எந்த விதமான அறிவியல் சாதனைகளுக்கு நோபல் பரிசு யாருக்கு கொடுக்கப்பட்டது, ஸோ இது மாதிரி புதிய கண்டுபிடிப்புகள், அது சார்ந்த அந்த அங்கீகாரம், இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த அறிவியல் சார்ந்த அந்த தலைப்பில் வந்து கேள்விகளாக கேட்கப்படும். புவியியல் அடையாளம். புவியியல் அடையாளம் அப்படின்போது புது உதாரணமாக அணைக்கட்டுகள், சாலை திட்டங்கள், ஸோ இது மாதிரியான விஷயங்கள்லாம் புவியியல் அடையாளங்கள் வரும். தற்போதைய சமூக பொருளாதார பிரச்சனைகள். ஸோ இதில் வந்து வேலைவாய்ப்பு, வேலைவாய்ப்பு இன்மை மற்றும் அந்த புதிதாக துவங்கப்பட்ட தொழிற்சாலைகள், இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து தற்போதைய சமூக பொருளாதார பிரச்சனைகளில் உங்களுக்கு வந்து கேள்விகளாக கேட்கப்படும். ஸோ இது வந்து சிலபஸ், இந்த பாடத்திட்டத்தில் அடிப்படையாக வச்சு நீங்கள் வந்து படிக்கணும் அப்படின்னு வந்து டிஎன்பிஎஸ்சி அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதை நம்ம எங்கேருந்து படிக்கலாம் அப்படின்ற கேள்வி வந்து எல்லாருக்குமே இருக்கும். இதை வந்து இதற்கான அந்த தகவல்கள் நமக்கு எங்கேருந்து கிடைக்கும், இது வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி. ஸோ நீங்கள் வந்து இதற்கான தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னும் போது தினசரி செய்தித்தாள் படிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. செய்தித்தாள்களில் தான் வந்து அண்மை கால நிகழ்வுகள் வந்து தொடர்ந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஒரு முழுமையான ஒரு புத்தகமாக, ஒரு மாதத்துக்கு ஒரு புத்தகம் அப்படின்னு எந்த விதமான புத்தக வடிவத்திலையும் நமக்கு வந்து கிடைக்கிறது ரொம்ப அரிதாக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து தினசரி செய்தித்தாளை படிச்சிங்க அப்படின்னா தினசரி வரக்கூடிய இது மாதிரியான அரசு திட்டங்கள் மற்றும் அரசு செயல்படுத்தக்கூடிய அந்த நலத்திட்டங்கள், இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் வந்து தொடர்ந்து தெரிஞ்சுக்க முடியும். விளையாட்டில் செய்யக்கூடிய சாதனைகள் மற்றும் வந்து புத்தகங்கள், அது ச நூலாசிரியர்கள், இது மாதிரியான விஷயங்களை அன்னன்னைக்கு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு தொகுப்பாக ஒரு புத்தகத்தில் அல்லது ஒரு நோட்டில் வந்து தொடர்ந்து நீங்கள் வந்து எழுதிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு அந்த தேர்வு சமயத்தில் நீங்கள் ரிவைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்றது குரூப் ஃபோருக்கு நம்ம எவ்வளவு நாள் இந்த கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும்? ஒரு வருஷத்துக்கு பண்ணலாமா, ரெண்டு வருஷத்துக்கு பண்ணலாமா? இது வந்து உங்களுக்கு இந்த கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ நீங்கள் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னும் போது குறைந்தபட்சம் ஒரு வருஷத்துக்கு நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு நான் டைம் இல்லை, நான் வந்து தவற விட்டுட்டேன் அப்படின்னும் போது ஒரு ஆறு மாத காலம், அதாவது அந்த தேர்வு நோட்டிஃபிகேஷன் எப்போ வருதோ அதற்கு ஒரு ஆறு மாதம் முன்பு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த நடப்பு நிகழ்வுகளை நீங்கள் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஸோ அந்த நடப்பு நிகழ்வுகளை, அதில் இருக்கக்கூடிய அந்த கேள்விகள், அதில் இருக்கக்கூடிய தகவல்கள், அதை மையமாக வச்சு தான் உங்களுக்கு வந்து இந்த கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது தொண்ணூறு சதவீதம் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் வரும். ஸோ நீங்கள் இந்த கடந்த ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் நீங்கள் செய்தித்தாள்களை படித்து அதில் இருக்கக்கூடிய அந்த நடப்பு நிகழ்வுகள், கேள்வி கேள்வி பதில்களை தொகுத்து நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த கரண்ட் அஃபேர்ஸில் பத்து கேள்வியில் குறைஞ்சபட்சம் ஒரு எட்டு கேள்வி ஒன்பது கேள்வி நிச்சயமாக வந்து உங்களால் மிகச்சரியாக வந்து அட்டன் பண்ண முடியும். ஸோ வந்து நீங்கள் குரூப் ஃபோர் மூலமாக அரசு பணியில் போகணும் அப்படின்ற ஒரு கனவுல இருக்கக்கூடிய ஒரு தேர்வராக இருந்தீங்க அப்படின்னா செய்தித்தாள்களை படிங்க. குறிப்பாக இப்போ நம்ம சொன்ன அந்த நடப்பு நிகழ்வில் என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து கேள்வியாக கேட்கப்படும் அப்படின்னு ஒரு நமக்கு வந்து ஒரு வரையறை வந்து டிஎன்பிஎஸ்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு உட்பட்டு வரக்கூடிய நிகழ்வுகள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து தொடர்ந்து தொகுத்து அதை அடிப்படையாக வச்சு படிங்க. நிச்சயமாக குரூப் ஃபோரில் நடப்பு நிகழ்வுகள் அடிப்படையாக வச்சு வரக்கூடிய கேள்வி பதில்களை நீங்கள் வந்து தொண்ணூறு தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் ரொம்ப எளிமையாக அட்டன் பண்ண முடியும். ஸோ நிறைய பேர் இது வந்து இந்த விஷயத்தை செய்ய மாட்டாங்க. ஸோ நம்ம வந்து ஒரு பத்து கேள்வி தானே பார்த்துக்கலாம், எப்படியாவது ஒரு ஒரு ஃப்ளூக்கில் வந்து நம்ம அடிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஸோ நீங்கள் இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து படிச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு கட் ஆஃப் அப்படின்றது ஒரு நூற்றி ஐம்பது கேள்விகள் வந்து சரியாக அட்டன் பண்ணியிருக்கணும் அப்படின்னு வரும்போது நீங்கள் ஒரு நூற்றி முப்பதில் இருந்தீங்கன்னா இதில் ஒரு பத்து கேள்விகள் சரியாக அட்டன் பண்ணிங்கன்னா நூற்றி நாற்பது ஆகும். ஸோ இன்னும் வந்து கொஞ்சம் முயற்சி எடுத்தீங்கன்னா அந்த நூற்றி ஐம்பதை வந்து ரொம்ப ஈஸியாக வந்து நீங்கள் டச் பண்ண முடியும். ஸோ நீங்கள் கட் ஆஃப் வந்து அந்த தேவையான வெற்றிக்கு தேவையான அந்த கட் ஆஃப் உள்ளே போகணும் அப்படின்னா இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை வந்து நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்யணும். அந்த அடிப்படையில் தான் நீங்கள் வந்து குரூப் ஃபோரில் எளிதாக வெற்றி பெற முடியும்.
ஸோ டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேர்வுக்கு நடப்பு நிகழ்வுகள், ஸோ நம்ம வந்து எதை மையமாக வச்சு படிக்கணும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதற்கான அந்த டிஎன்பிஎஸ்சியினுடைய அதிகாரப்பூர்வ சிலபஸ் அதை டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதில் போய்ட்டு அந்த சிலபஸை முழுமையாக டவுன்லோட் பண்ணுங்கள். அதை அடிப்படையாக வச்சு இந்த தேர்வுக்கு தயாராகலாம். ஸோ இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.